அனைவருக்கும் வணக்கங்க. நம்பிக்கை விதைகள்ன்ற நம்ம சேனலில் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. ஸோ நிறைய நல்ல பதிவுகளை தொடர்ந்து நம்ம யூடியூப்பில் ஷேர் பண்ணிட்டு வரோம். அந்த வகையில் ஒரு சூப்பரான பதிவுங்க. இது ரொம்ப சிம்பிள், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். ரிலேஷன்ஷிப்க்கு இது மாற்றத்தை தரும், உங்களுடைய பர்சனல் லைஃப் பிரேக் த்ரூ கொண்டு வரும், நிறைய உறவு சிக்கலை சரி பண்ணும், நிறைய ஒரு மாற்றத்திற்கான ஒரு அற்புதமான ஒரு 5 கேள்விகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும், மாற்றத்தை தரும், வளர்ச்சியை கொடுக்கும் இப்படி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த 5 கேள்விகளை நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போ நார்மலாக இந்த கேள்விகளை ஒவ்வொரு கேள்வியாக நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த கேள்விக்கு நீங்கள் இப்போ உடனே பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நேரம் எடுத்து கூட அந்த வீடியோ பார்த்து முடிஞ்சதுக்கப்புறம் கூட சும்மா அப்படியே தாட் கொடுத்து பாருங்கள். ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் ரிலாக்ஸாக உட்காந்துருக்கும் போது ஒவ்வொரு கேள்வியாக எடுத்து கூட நீங்கள் கேட்டதுக்கு நீங்களே பதில் சொல்லலாம். இல்லைன்னா ஒரு நோட்டு எடுத்து கூட எழுதுங்க. உதாரணத்துக்கு முதல் கேள்வி, உங்களுடைய பலம் என்ன? Your strength சொல்கிறாங்க இல்லைங்களா? நிறைய இன்டர்வியூலாம் போனீங்கன்னா what is your strength சொல்லுங்க அப்படின்றாங்க இல்லைங்களா? நிறைய மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, இன்டர்வியூலாம் விட்டுருங்க, லைஃப்பில் வந்துட்டோம் அப்படின்னா பலத்தை பார்ப்பதை விட தேவையில்லாத பலகீனத்தை தான் அதிகம் ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறதா ஒரு புள்ளி விவரம் சொல்லுதுங்க. அப்போ உங்களுடைய பலம் என்ன அப்படின்ட்டு ஒரு லிஸ்ட் போடுங்க. அட்லீஸ்ட்டு குறைந்தது ஒரு 100 எழுதணுங்க உங்களை பலத்தை பற்றி. அட்லீஸ்ட் ஒரு 50வது எழுதணும். எடுத்தோடனே டக் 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 டக்குன்னு ஒரு 10 சொல்லுற அளவுக்கு இருந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பாசிட்டிவ் ஜோனில் இருக்கீங்கன்னு அர்த்தங்க. அப்போ நீங்கள் டைம் ஒதுக்கி எழுதுங்க. உதாரணத்துக்கு என்னென்னலாம் பலம், நான் உடம்பு நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கிறேன், என்கிட்ட நல்ல ஹேபிட்ஸ் இருக்குது, நான் வந்து என்னுடைய திங்கிங்லாம் பாசிட்டிவாக இருக்குது, நான் நிறைய ஆக்ஷன் ஓரியன்ட் பர்சன், நான் வந்து நல்ல கிரேட் ஆட்டிடியூட் என்கிட்ட இருக்குது, நான் வந்து ஏர்லி சீக்கிரமாக காலையில் எழுந்துக்கூடிய பழக்கம் உடையவன், நான் மற்றவங்களை எல்லாரையும் நான் ஈகோ இல்லாமல் பழகிறேன், ஹம்புளாக இருக்கேன், நிறைய கற்றுக்கிட்டு இருக்கேன். என்னென்னலாம் உங்களுடைய பலம் உங்கள்கிட்ட அதை எல்லாத்தையும் நீங்கள் பட்டியலிடுங்க. அடுத்தது உங்களுடைய பலகீனம் என்னென்ன, அந்த பலகீனத்தை என்னென்னலாம் இருக்குன்ட்டு முதல்ல ஸ்டாக் எடுத்துருவோம். ஸ்டாக் எடுத்துட்ட உடனே அதை சரி பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி ஓப்பன் அப் ஆகுது இல்லையா? இப்போ உங்களுடைய பலம் பலகீனம் என்னன்னே தெரியலன்னா எப்படி நீங்கள் அந்த ஏரியாவில் சரி பண்ணுவீங்க? அப்போ மனசு, அதாவது யார் என்ன சொல்றாங்கன்றதை விட உங்க மனசாட்சியை நீங்க கேட்டு பாருங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சில பலகீனங்கள்லாம் ஓப்பன் அப் ஆகலாம், அதை பட்டியலிடுங்க. மூன்றாவது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, என்னை பற்றி மற்றவர்கள் என்ன நினைக்கிறாங்க, லிசனிங் எப்படி இருக்கு, அதை நீங்க அப்படியே தாட் கொடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் லிசனிங் இருக்குன்னு தெரிய வருங்க. சப்போஸ் எதிர்மறையான லிசனிங் இருந்ததுன்னா அதை சரி பண்றதுக்கு என்ன ஆக்ஷன் நம்ம எடுக்கணும்ட்டு பார்க்கலாம். நான்காவது, நான் மாற்றிக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்னென்ன.
பாருங்க, ரொம்ப சூப்பரான விஷயம் இல்லைங்களா? என்னென்னலாம் நான் மாற்றிக்கணும். அடுத்தது ஐந்தாவது, என் எதிர்கால வளர்ச்சிக்கு நான் எந்தெந்த விஷயங்களை நான் விட்டுவிட போகிறேன், கிவ் அப் பண்ண போறேன். அதாவது நெவர் கிவ் அப்னு சொல்றது இருக்குங்க. நல்ல விஷயத்தை நெவர் கிவ் அப், தொடர்ந்து பயிற்சி எடுக்கணுங்க. சில தேவையில்லாத விஷயத்தை என்னென்னலாம் விட போறேன். இந்த 5 கேள்விகளை நீங்க என்ன பண்ணணும்னா ரொம்ப சிம்பிளுங்க. வாரத்தில் ஒரு நபர்கிட்டாவது, ஒரு நபர்கிட்ட வாரத்தில் ஒரு நபர்கிட்டையாவது, உங்களுடைய நண்பராக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், உங்கள் பசங்களாக இருக்கலாம், உங்கள் கொலீக்காக இருக்கலாம், வெல்விஷஸாக இருக்கலாம், யார்கிட்ட வேணாலும் குறைந்தது ஒரு நபர்கிட்ட நேரடியாக இந்த 5 கேள்விகளை கேளுங்க. கேட்கும்போது ஒரே ஒரு கண்டிஷன் மட்டும் வச்சுருங்க. நான் ஓப்பனாக உங்கள்கிட்ட கேட்குறேன், நீங்கள் எனக்காக எதுவும் பூசி மழுகி பேச வேண்டாம். நீங்கள் என்ன தோணுதோ, வாட்ஸோ அப்படின்வாங்க, என்ன தோணுதோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னீங்கன்னா நிச்சயமாக இது நான் வந்து என்ன செல்ஃப் Introspect பண்ணுறேன், சுய அலசல் பண்ணுறேன், செல்ஃப் இன்ட்ராஸ்பெக்ஷன் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சுய அலசல் பண்ணி என்கிட்ட இருக்க குறைகளை சரி பண்ணிக்கிறதுக்கு. உதாரணத்துக்கு கிராமத்துலலாம் நீங்கள் இருக்கீங்கன்னா வயக்காட்டில் சொல்லுவாங்க, களை பறிக்கிறது அப்படின்வாங்க. அதாவது செடி மாதிரி, அதாவது அந்த பயிர் மாதிரியே தான் இருக்குங்க களையும். அந்த களை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த நெல் நல்லா குருத்து விட்டு நல்லா வளரும் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுடைய களைகளை இன்ஃபேக்ட் கொல்லைக்காடுலாம் சொல்லுவாங்க, அந்த புஞ்சை நிலத்தெல்லாம் இந்த வேர்க்கடெல்லாம் பயிரிட்டாங்கன்னா அது ஒரு கட்டம் வளரும் போது களை எடுப்பாங்க. அதாவது இந்த களைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கலோக்கியல் லாங்குவேஜ் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு வழக்கு இருக்குது. அதை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மண்ணெல்லாம் கொத்தி விடுவாங்க. எங்கெங்கெல்லாம் புல் இருக்கோ தேவையில்லாதெல்லாம் எடுத்துருவாங்க. அப்போ அந்த செடி பிடிச்சி நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். அது மாதிரி நம்மள்கிட்ட இருக்கிற கலைகளை நம்ம சரி பண்ணிட்டு நம்மள்கிட்ட இருக்கிற ப்ளஸ்ஸை நம்ம ஃபோக்கஸ் பண்ணும்போது நிச்சயமாக வளர்ச்சி இருக்குங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா வாரத்துக்கு ஒருத்தவங்கள்ட்ட ஓப்பனாக கேளுங்க. கேட்கும்போது அவங்க ஒரு கோணத்தில் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இந்தந்த விஷயம் எல்லாம் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, இப்போ முன்னாடி மாதிரி ஷேர் பண்ணுறதில்ல, ரொம்ப கோவப்படுறீங்க, இல்லைன்னா மனம் விட்டு பேசுறதில்ல, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து திடீர் திடீர்னு ஒரு ஒர்க்கு கொடுக்குறீங்க, ஒரு பிளான்டாக நீங்கள் எதுவும் சொல்ல மாட்டீங்க, என்ன வேணாலும் சொல்லலாம். அப்போ அதில் நியாயம் இருக்குன்னா அதை சரி பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் உங்கள் சுற்றி இருக்கிற ஒரு 500 பேர்கிட்ட இந்த 5 கேள்விகளை நீங்கள் கேட்டு, அது வாரத்தில் ஒரு நாளோ 2 நாளோ இல்லை டெய்லி ஒரு நபரோ முடிஞ்சால் நேரடியாக சந்திச்சிங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்றாங்க. நேரடியாக சந்திச்சு இந்த இன்டர்வியூ கொஸ்டின் மாதிரி நீங்கள் கேட்கும்போது செம, அதாவது அற்புதமான மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் நடக்குங்க. நிறைய மாற்றிக்க முடியும், நிறைய டியூன் ஆகும். எப்படி ஃபைன் டியூன் பண்ணுறோன்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நம்மளை நம்ம ஃபைன் டியூன் பண்ணிக்கும் போது இன்னும் பெட்டர் வெர்ஷனாக பொதுவாக சொல்கிறாங்க இல்லைங்களா, இப்போ மொபைல் ஃபோன், இப்போ மொபைல் ஆப்ஸ்லாம் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம், அப்டேட் பண்ணுறோம் இல்லையா, நிறைய அப்டேஷன் கொடுக்குறோம். இப்போ சாஃப்ட்வேர் கூட அப்டேட் பண்ணுறாங்க. அது மாதிரி அஸ் அ பர்சனாக நீங்கள் ஒரு நியூ வெர்ஷனாக நீங்கள் உங்களை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு, உங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கு, உங்கள் வளர்ச்சியை நோக்கி போகிறதுக்கு இந்த 5 கேள்விகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். அதை நாம் கடைபிடிப்போம். நம்ம வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொண்டு வருவோம். மாற்றங்கள் நம்மள்கிட்ட தொடங்கட்டும். ஸோ நாம் நம்மளை சரி பண்ணுவோம். அது மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் அவங்க அவங்கள சரி பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான சமூகத்தை நாம் கட்டி எழுப்ப முடியும். அதற்கு ஒரு விதையாக தான் அந்த 5 கேள்விகளை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்காங்க. நன்றி, வணக்கம். Thank you. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன்.